ஆத்ம நமஸ்தே. எதிரிகள் தொல்லையால கஷ்டப்படுறீங்களா? இல்ல தடைப்பட்டு போன கல்வியை திரும்ப தொடரணுமா? அப்போ இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கங்க. ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தோட உருவம் ஆகாயத்துல ஒரு அம்மி போலவோ ஒரு பாம்பு போலவோ காட்சி தரக்கூடியது. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி புதன் பகவான், அதிதேவதை ஆதிசேஷன். ஆயில்ய நட்சத்திரத்துல நீசமடையக்கூடிய கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறதுனால ஒரு எதிரிகளை நேருக்கு நேரா சந்திச்சு அவங்கள வீழ்த்த ஏற்ற ஒரு நட்சத்திரமா இந்த நட்சத்திரம் இருக்கு. அதே போல எதிரிகளால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகளால கஷ்டப்படுறவங்க தொடர்ந்து நான்கு மாத காலம் ஆயில்ய நட்சத்திரம் வர்றனால ராமேஸ்வரம் போய் சேது சமுத்திரத்துல நீராடி அங்க உள்ள இறைவனை வழிபாடு வரும்போது அதுல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நவகிரக சாந்தி செய்ய விரும்புறவங்க ராமேஸ்வரத்துக்கு அருகில உள்ள தேவிப்பட்டினம் போய் நவகிரகங்களை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். ஜாதகத்துல நாகதோஷம், சர்ப்பதோஷம் உள்ளவங்களும் இந்த தேவிப்பட்டினம் போய் வழிபாடு செய்யும் போது அவங்களோட லைஃப்லையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கல்வியை குறிக்கும் கிரகம் புதன். எனவே கல்வி கல்வியில தடைப்பட்டு நீண்ட காலம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கல்வியை மீண்டும் தொடர்ந்து முயற்சி செய்யறதுக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். நன்றி. ஆத்ம நமஸ்தே.